ஹாய் நண்பா நண்பீஸ், நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்னால் அப்போது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஒரு நியூஸ் காத்துட்டேக்கு, ஒரு சூப்பரான மகிழ்ச்சியான செய்தி காத்துட்டேக்கு. ஆமாங்க, ரொம்ப நாளாக எல்லோரும் பேசிகிட்டே இருந்த இந்த eighth pay commission அமல்படுத்த மத்திய அரசு சீக்கிரமாக முடிவு பண்ணியிருக்காங்களாம். இது மட்டும் வந்துச்சுன்னா உங்கள் சம்பளம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போக போகுது. ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. சம்பளம்லாம் ஏறது ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் கூடவே பார்த்தீங்கன்னா வர வருமான வரியும் income tax உம் அதிகமாகும் சொல்கிறாங்க. உங்கள் சேலரி எவ்வளோ ஏறும், வரி எவ்வளோ பிடிப்பாங்க, கையில் எவ்வளோ கிடைக்கும்னு ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் இப்போது லெவல் எயிட்டில் இருக்கீங்க வச்சுக்கோங்க. உங்கள் பேசிக் சேலரி அடிப்படை சம்பளம் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுபா வருதுன்னு வச்சுப்போம். Eighth pay commission வந்த அப்புறமா இந்த fitment factor ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு ஸ்பெஷல் நம்பரை வந்து மல்டிப்ளை பண்ணுவாங்க. அது வந்து ஒன் பாயிண்ட் நைன் டூ வச்சுக்கோங்க. உங்கள் புது பேசிக் சேலரி எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு ஒன் பாயிண்ட் நைன் டூவாக கூட பெருக்குனீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிடைக்கும். அடேங்கப்பா, இந்த பேசிக் சம்பளமே கிட்டத்தட்ட டபுள் ஆகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் பேசிக் சேலரி ஏறத்துனால மற்ற அலவன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராக்கெட் வேகத்தில் ஏறும்னு சொல்கிறாங்க. நீங்கள் சென்னை, மும்பை மாதிரி ஒரு பெரிய சிட்டியில் இருந்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் மட்டும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்னு சொல்கிறாங்க. ட்ராவல் அலவன்ஸ் வந்து ஒரு மூணாயிரத்தி அறநூறு அப்படியெல்லாம் சேர்த்து அவங்க மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா கிராஸ் சேலரி வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா வரும் சொல்கிறாங்க. சும்மா ஒரு உங்கள் சேலரி வச்சு ஒரு கணக்கு போட்டு பாருங்கள். மாதம் மாதம் இப்போ வரத்தை விட சுமார் எழுபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரப்போகுது. இது வந்து நான் சொன்ன லெவலில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி கணக்கு போட்டு பாருங்கள். இப்போது இந்த ட்விஸ்ட்டுக்கு வருவோம். என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு வருமா கேட்டிங்கன்னா, வந்துருமான்னு கேட்டிங்கன்னா வராது. இதில் சில கட்டாய பிடித்தம் டிடெக்ஷன் இருக்கும். உங்கள் பென்ஷன் திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா என்பிஎஸ்க்கு ஒரு ஒன்பதாயிரத்தி நூறுரூபா போகும். மெடிக்கல் ஸ்கீமுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா போகும். அப்புறம் ஒரு முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா அந்த வருமான வரி. அந்த வருமான வரிக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் ஏறத்துனால இந்த வரியும் ஏறும். மாதம் மாதம் வந்து ஏழாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் வருமான வரிக்கு டிடிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த எல்லா பிடித்தமும் போக உங்கள் கைக்கு வர சம்பளம் பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி வந்து சுமார் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இப்போ நீங்கள் என்ன பண்ணோம்னா, சம்பளம் பயங்கரமாக ஏறது பெரிய சந்தோஷம்தான். ஆனால் அதிக வரி கட்ட வேண்டி இருக்கிறதையும் நீங்கள் மறக்கக்கூடாது. அதனால் இந்த சம்பளம் உயர்வு வரத்துக்கு முன்னாடியே வரியை வந்து எப்படி சேர்க்கலாம், சேமிக்கலாம், tax planning அப்படின்னு இப்போவே பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அதுதான் புத்திசாலித்தனம் சொல்கிறாங்க. இந்த சம்பள உயர்வுக்காக நீங்கள் எவ்வளோ ஆவலாக காத்துட்டு இருக்கீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ சம்பளம் உயர்வதெல்லாம் மகிழ்ச்சி தாங்க. ஆனால் அதை கையாளுறது தான் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.